இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் பெத்தையன், வயசு 52 தான் அது. இங்கே வரும்பொழுது அவருக்கு சிவியராக Back Pain இருந்தது. நல்ல பெயின், நடக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்தாங்க. இங்கே வந்து ஒரு 1 வீக்கில் கம்ப்ளீட்டாகவே சரியாயிட்டாங்க. ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், சன் ஹாஸ்பிட்டல், மதுரை. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் பெத்தையன், வயசு 52 தான் அது. தஞ்சாவூர் பக்கத்தில் அவர். இங்கே வரும்பொழுது அவருக்கு சிவியராக Back Pain இருந்தது. நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருந்திருக்காங்க. அவர் எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பண்ணியிருக்காங்க. எம்ஆர்ஐ ஸ்கேனில் L3 L4, L4 L5, L5 S1 மூணு லெவல்லையுமே அவருக்கு Disc Bulge ஆகி ப்ரொட்ரூஷன் ஆயிருந்தது. இந்த மூணு லெவல்லையுமே வந்து ஸ்பைனல் கெனாலோட டயாமீட்டர் 10 மில்லிமீட்டர் கீழே போயிருச்சு. இப்போ எக்ஸாம்பிள் L4 L5லாம் வந்துட்டு ரொம்பவே கம்மியாயிருச்சு. இந்த அளவுக்கு அவருக்கு சிவியராக பாதிக்கப்பட்டு நல்ல பெயின், நடக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இங்கே வந்தாங்க. இங்கே வந்து ஒரு 1 வீக்கில் கம்ப்ளீட்டாகவே சரியாயிட்டாங்க. இப்போ அவரோட பெயின் அவருக்கு சுத்தமாக கிடையாது. இதுக்கு நாங்கள் அவருக்கு இங்கே எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல. நம்மளோட சன் ஹாஸ்பிட்டல் இருக்கிற அட்வான்ஸ்டு பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமாக, example complete electrotherapy, manual therapy and exercise therapy rehabilitations மூலமாக அவரை கம்ப்ளீட்டாகவே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அவரோட ரிவ்யூ வருது பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? பொதுவாக நமக்கு பேக்ல பெயின் வந்து இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுது, எனக்கு வந்து ஸ்கயாட்டிக்கான்னு சொல்றாங்க, இல்லை எனக்கு வந்து டிஸ்க் வந்து ரொம்ப ப்ரொட்ரூஷன் ஆயிருச்சு, எக்ஸ்ட்ரூஷன் ஆயிருச்சு, இப்படி எந்த கண்டிஷன் இருந்தாலும் சரி, உங்களோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க. நான் பார்த்துட்டு சொல்றேன் ஸ்பைன் சர்ஜரி பண்ணுவோமா வேண்டாமான்ட்டு. முடிஞ்ச அளவு ஸ்பைன் சர்ஜரி இல்லாம தப்பிக்க பார்ப்போம். Thank you. இது பெத்தையன் பேஷண்டோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட். பெத்தையன், வயசு 52, 6 செப்டம்பர் 2024 எடுத்தது. எம்ஆர்ஐ லம்போசாக்ரல் ஸ்பைன். அவரோட ஸ்பைனல் கெனாலோட diameter L1 L2 1.2 millimetre, L2 L3 0.95 millimetre, L3 L4ல இருந்தா பிரச்சனை பெருசா ஆரம்பிக்குது. இது வந்து 0.86 மில்லிமீட்டர் தான் இருக்கு. L4 L5 ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, வெறும் 0.58 millimetre. L5 S1 0.79 millimetre. இந்த 1.2 மில்லிமீட்டர் ஓகே. நாலுல இந்த மெயினா இந்த L4 L5 தான் அவருக்கு ப்ராப்ளம் ஜாஸ்தியா இருக்கு. ஓகே, இம்ப்ரெஷன் பார்ப்போம், ப்ராப்ளம்ஸ் பார்ப்போம். அவருக்கு L2 L3 L3 L4 லெவல்ல Disc Bulge இருந்தது. அது இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு காலுக்குமே இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சு அதனால அவருக்கு வலி அதிகமா இருந்தது. L4 L5 லெவல்லையுமே Disc Bulge இருந்தது. அது ஸ்பைனல் கெனாலோட ஸ்டினோஸ், அதாவது வந்து ஸ்பைனல் கார்டோட சைஸை வந்து குறைக்க ஆரம்பிச்சிச்சு. அது இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பை வந்து பிரச்சனை கொடுத்து அதனாலேயும் அவருக்கு வந்து இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிச்சது. இதனாலதான் அவரு சிவியரா பெயின், நடக்கவே முடியல, அந்த மாதிரி கஷ்டப்பட்டவர். இந்த ப்ராப்ளம்னாலதான் மெயினா அவருக்கு வந்து ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. L5 S1 லெவல்லையும் Disc Bulge இருந்தது. அதன் மூலமாக அவருக்கு காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சு அதனாலே அவருக்கு அதிகமா பாதிப்பு இருந்தது. L3 L4, L4 L5, L5 S1 இந்த ஸ்பைனல் கேனலோட டயமீட்டர் தான் அவருக்கு இவ்வளவு தூரம் கம்மியா இருக்கு. அதாவது 5 மில்லிமீட்டர் தான் இருக்கின்ற அளவுக்கு வந்தது காரணம் இதுதான் காரணம். இப்போ ஆபரேஷன் இல்லாம எந்த மெடிசன் இல்லாம அவரு கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாரு. அவரோட ஸ்பைனல் கேனல் டயமீட்டர் அளவும் இப்ப நார்மலாக ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது இது கம்ப்ளீட்டாவே அவர் நார்மல் ஆயிடுவாரு. Thank you.
வணக்கங்க, என் பேர் வந்து பெத்தையனு. தஞ்சாவூருக்கு பக்கத்தில் 12 கிலோமீட்டர் தள்ளி நார்தேவன் குடிக்காடுங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. எனக்கு வந்து ஒரு 7 மந்த்தாகவே Back Pain வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. நான் அங்கே லோக்கல்லாம் பார்த்தா எனக்கு அந்த அளவுக்கு கிளியர் ஆகி வரலங்க. அப்புறம் சரின்ட்டு உங்களுடைய யூடியூப்ல வந்தாங்க, பார்த்துட்டு தான் நான் இங்கே வந்தேங்க. இங்கே வந்து ஒரு 6 நாள் தான் இருந்தேங்க அட்மிட் ஆகி. எனக்கு சுத்தமாக எல்லாம் கிளியர் ஆகிட்டுங்க, வலியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீ நைட்டு ஊருக்கு கிளம்புறேங்க. இதில் வந்து எனக்கு பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷங்க. இப்போ வரும்போது வந்து எனக்கு வந்து குமிய முடியாதுங்க, குமிய முடியாது. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோம்னா கடுக்குங்க பேக் சைடு எல்லாம். ஆனால் இப்போ வந்து அந்த வலியெல்லாம் இல்லைங்க. இங்கே வரும்போது இருந்துச்சுங்க. எனக்கு வந்து இந்த 6 நாளாகவே சன்னமாகவே எல்லாம் கம்மி ஆயிட்டுங்க. என்னையோட 6 நாள் என்னையோட 7 நாள் ஆகுது பாருங்களேன், சரியா இருக்குதுங்க. ஆனால் மாத்திரை மருந்தெல்லாம் எதுவும் இல்லை. அங்கேயெல்லாம் நான் பார்த்த இடத்துல மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தாங்க, ஊசி போட்டாங்க. ஆனால் இங்கே வந்து எந்த இதுவுமே இல்லைங்க. ஆனால் எல்லாம் பிசியோதெரப்பி தாங்க, நல்லா இருக்குதுங்க.